அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷனில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள் குறித்து மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் சில வந்திருக்கு. அது குறித்து முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். மெயினாக எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா டிசிசி டிரைவர் கம் கண்டக்டர், அதாவது கண்டக்டர் மற்றும் ஓட்டுநர் பணியிடங்களுக்கான அறிவிப்புகள் அதுதான் எப்போது வரும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அது குறித்து மிக முக்கியமான தகவல் கிடச்சிருக்கு. அதையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. அந்த டெக்னிக்கல் போஸ்ட்டு அதுக்கான எக்ஸாமினேஷன் குறித்தும் வெளியேறக்கூடிய தகவல்களை முழுமையாக பார்க்கலாம். டிசிசி பொறுத்த வரைக்கும் டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் பணியிடங்களை மேற்கொள்ள வேண்டும் சொல்லிட்டு கோரிக்கை வலுத்திருக்கு. அதன் அடிப்படையில் அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா விரைவில் அதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாகும் அப்படிங்கிற கருத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா? இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டெக்னிக்கல் போஸ்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிப்ளமோ படித்தவங்க, ஐடி படித்தவங்களுக்கான டெக்னிக்கல் போஸ்ட் வந்து பார்த்தோன்னா போக்குவரத்து துறையில் இருக்குது. அதுக்கான நோட்டிஃபிகேஷனும் கூடிய விரைவில் வரப்போகுது. அதே மாதிரி நான் டெக்னிக்கல் போஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அந்த மாதிரியான பணியிடங்களும் இருக்கிறது. ஸோ அதற்கான நோட்டிஃபிகேஷனும் வர வேண்டியது இருக்குது. ஸோ அந்த ரெண்டு பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வர வேண்டியது இருக்குது. டிசிசிக்கான தேர்வு கூடிய விரைவில் வரும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசிசி பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த டிரைவர், கண்டக்டர், அரசு போக்குவரத்து துறையில் உள்ள அனைத்து கேஸுகளையும் ஒன்றாக சேர்ந்து ஒரு கேஸாக விசாரிக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது என்ன தீர்ப்பு சொல்லுவாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மேலும் இது மாதிரியான போக்குவரத்து துறை சம்மந்தமான உடனடி தகவலும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.